முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, வங்கியில் யாரெல்லாம் கணக்கு வச்சிருக்கீங்களோ அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே மிகவும் முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பை RBI இப்போ வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் எந்த வங்கியில் கணக்கு வைத்திருந்தாலுமே சரி, இந்த விதிகள் வந்து அனைவருக்குமே பொருந்தும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே யூபிஐ அப்படின்ற ஆப்ஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணிட்டு இருப்போம். கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரியான யூபிஐ பண பரிவர்த்தனைக்கான ஆப்ஸை. இந்த ஆப்ஸ் யூஸ் பண்ணுறக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு தான் இப்போ முக்கியமான ஒரு புதிய அப்டேட்டை வந்துட்டு RBI வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பேங்க் தரப்புல இருந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐனா யோனோ ஆப் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான பேங்க் ரிலேட்டடான ஆப்ஸ்லையும் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த புதிய விதிகள் வந்து பொருந்தும். நம்ம இந்த யூபிஐ ஆப்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஒன்று செல்ஃப் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிப்போம், இல்லைனா ஒரு பர்சன் டு அனதர் பர்சனுக்கு வந்து நாம் பேமெண்ட் பண்ணுவோம், இல்லைனா பர்சன் டு ஸ்மால் மெர்ச்சன்ட்ஸ்க்கு வந்து கடையில் ஏதாச்சும் பொருட்கள் வாங்குகிறோம் அப்படின்னா ஸோ அதற்கு வந்து நம்ம பேமெண்ட் அப்படின்றது பண்ணுவோம். இல்லைனா ஸ்கேன் அண்ட் பே பண்ணுற இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸும் வந்து யூபிஐ ஆப்ஸ்கில் வந்து இருக்குது. இந்த மாதிரியான யூபிஐ ஆப்ஸ் டிரான்சாக்ஷன்ஸ்க்கு பார்த்தோன்னா 2000க்கு மேலே யாரெல்லாம் வந்து யூபிஐயில் பண பரிவர்த்தனை செய்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் கட்டணமாக வசூலிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது முற்றிலுமே வந்து பொய்யான விஷயம். யாருக்கும் அந்த மாதிரி வந்து நாங்கள் இன்னுமே விதிமுறைகளை வெளியிடலை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. 2000 ரூபா இருந்தாலும் சரி, 5000 ரூபா இருந்தாலும் சரி, எந்த கட்டணமும் யூபிஐ ஆப் மூலமாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னும் போது வசூலிக்கப்படாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் இது குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும்தான். இன்னும் போக போக வருஷங்கள் வளர வளர நமக்கு கண்டிப்பாக வந்துட்டு எல்லாத்துக்குமே கட்டணம் அப்படின்றத கண்டிப்பாக கொண்டு வர போகிறாங்க. நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள். அண்ட் இரண்டாவது அறிவிப்பு, இதற்கு முன்னாடி யூபிஐ ஆப்ஸ் யூஸ் பண்ணி நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணோம் அப்படின்னா அதை டெலிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்மளால முடியாது. ஆனால் இதற்கு மேலே வந்துட்டு அந்த ஆப்ஷன் அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒருத்தரை மட்டும் நீங்கள் டிரான்சாக்ஷன்ல இருந்து டெலிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்களால் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளுக்கு 50 முறை மட்டுமே பேலன்ஸ் செக் பண்ணுறது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூபிஐ ஆப் மூலமாக 50 முறை லிமிட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. Bank account plus mobile number check செய்ய 25 முறை மட்டுமே அனுமதி கொடுக்கப்பட இருக்கிறது. நிறைய பேர் லோன் கட்டிட்டு இருப்போம், இல்லைனா வேற ஏதாச்சும் ஆட்டோ டெபிட் அப்படின்றது ஆகும். ஸோ இது வந்து பீக் ஹவர்களில் செய்யப்படாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நான் இப்போ சொல்லியிருக்க இவை அனைத்துமே வந்து ஆகஸ்ட் மாதத்துல இருந்து அமலுக்கும் வர இருக்கு. ஸோ இந்த அமலுக்கு வரக்கூடிய இந்த புதிய மாற்றங்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங்.